ஒரு வேதனையான செய்தியை தான் வந்து பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குது. என்ன செய்தினா, கள்ளக்காதலுடன் மகன் சென்றதால் பேத்திகளை கொன்று பாட்டிகள் தற்கொலை. என்னடா பாட்டிகள் தற்கொலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த அம்மா பேர் செல்லம்மா. இந்த செல்லம்மாவோட மக தான் காளீஸ்வரி. இந்த காளீஸ்வரியோட மக தான் பவித்ரா. அந்த பவித்ராவுக்கு வயசு 28. இந்த பவித்ராவுக்கு அந்த ஊரில் இருக்கிற ஒரு மின்சாதனம் விற்கிறவரோட கல்யாணம் ஆகியிருக்கு, பிரபாகரன். கல்யாணமாகி 2 வருஷத்தில் லித்திக்ஷா, தீப்திக்ஷா அப்படின்னு சொல்லி 2 பெண் குழந்தைகள் பிறந்திருக்கு. பெண் குழந்தைகள் பிறந்ததுனோட அந்த பவித்ரான்றவங்க ஏற்கனவே அங்கே ஒரு ஏரியாவில் இருக்கிற ஃபைனான்சியலோட ஒரு கள்ள தொடர்புல இருந்தனால அந்த பிரபாகரன்ற வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டார். இவங்க உடனே கிளம்பி வந்து இந்த காளீஸ்வரி வீட்டில் தான் இந்த பவித்ரா வந்து வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. வாழ்ந்துக்கிட்டு வந்திருந்த இடத்துலையே வீட்டு வேலை பார்க்குறதுக்கு, மராமத்து வேலை பார்க்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. வந்த அவரோடையும் மறுபடியும் கள்ள தொடர்புல இருந்திருக்காங்க. இதை இந்த செல்லம்மாவும் காளீஸ்வரியும் கண்டிச்சிருக்காங்க. வேணாமா, இது வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்காங்க. கண்டிச்சதையும் கேட்காம இந்த பவித்ரா 28 வயசுல 2 மகள்களையும் விட்டுட்டு அந்த வீட்டு வேலை பார்க்க வந்தவனோட கிளம்பி ஓடிட்டான். கிளம்பி ஓடிட்டு இந்த காளீஸ்வரியும் செல்லம்மாளும் எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்ததுல எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சோகத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், இது வெளியில் சொன்னால் ரொம்ப அசிங்கமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் லித்திகா, தீப்ஷிக்ஷான் இந்த பச்சை இளம் சின்ன பிள்ளைங்களை தூக்கில் போட்டு தொங்க விட்டு அவங்கள கொண்டுட்டு இவங்க 2 பேரும் அடுத்தடுத்ததாக தனித்தனியாக தூக்கில் போட்டு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த 28 வயசு பவித்ரா தன்னோட ஆசைக்காக வெளியில் போனதுக்காக இந்த 2 பிஞ்சும் இந்த 2 பழுத்த பழமும் சாகணுமா? அந்த பவித்ராவுக்கு கொஞ்சம் கூட வந்து மூளை அப்படின்றது இருக்கா? சரி, நீ இவனோட ஓடி இருக்க, அவனோட போய் நீ இன்னொரு குழந்தைய பெற்றேன்னா கடைசியில் அடுத்து இன்னொருத்தனோடன்னு சொல்லி இப்படி போயிட்டே இருந்தேன்னா வாழ்க்கை எங்கே தான் உனக்கு முடியும்? கொஞ்சமாவது மூளையை யோசிச்சிருக்கணும். மக்களை இதை பார்க்குற நீங்கள் இதுக்கு என்ன கமெண்ட்ஸ் பண்ணலாம், இந்த பவித்ராவை பற்றி என்ன வந்து சொல்ல விரும்புறீங்கன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த இதே மாதிரி சுவாரஸ்யமான விஷயத்தில் சந்திப்போம்.